Hi friends, இது br walks and talks நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல்ல இருந்து நிறைய கதைகள் கொடுத்துட்டே இருக்கோம். அது எல்லாமே நீங்க கேட்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் நம்ம சேனலுக்கு போடக்கூடிய வீடியோக்களுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ரீச் ஆயிடும். அப்போ அதை கிளிக் பண்ணி அதில் இருக்கக்கூடிய கதைகள், நாவல்கள், சிறுகதைகள் எல்லாமே நீங்க கேட்கலாம். எல்லாமே நல்ல நல்ல அற்புதமான த்ரில்லிங் கதைகள், குடும்ப கதைகள், சென்டிமெண்டல் ஸ்டோரிஸ் எல்லாமே கொடுத்துட்டு இருக்கோம். கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். கேட்டுட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? ஸோ இந்த வீடியோல என்ன கதை கேட்க போறோம்னா, திரு sujatha அவர்கள் எழுதிய கார்பெட்டில் ரத்தம் முகத்தில் புன்னகை அப்படிங்கிற ஒரு கிரைம் த்ரில்லர் ஷார்ட் ஸ்டோரி கேட்க போறோம். ஒரு அட்டகாசமான ஒரு கிரைம் ஸ்டோரிங்க. கிளைமாக்ஸ்ல அவருடைய ஆஸ் யூஷுவல் அக்மார்க் ட்விஸ்ட் ஒன்று இருக்கு. அதனால இப்பவே போய் அதை பார்க்காதீங்க அல்லது கேட்காதீங்க, புரியாது. எண்டில் அதை கேட்டீங்கன்னா தான் அதனுடைய சஸ்பென்ஸ் நம்ம ஒரு என்ஜாய்ஃபுல்லா கதையை வந்து முடிச்ச மாதிரி இருக்கும். ஓகேவா? கேட்கலாமா? மரணத்திற்கு சற்றும் பொருந்தாத உற்சாகமான காற்றோட்டமான அறையில் ஜன்னலோரத்தில் ரவிசேகர் கிடந்தார். நான் போனபோது எங்கோ புறப்படுவதற்கு தயாராக திறந்த பெட்டியில் சட்டை பேண்ட்டுகள் அடுக்கி இருந்தன. முகத்தில் எனக்கு பரிச்சயமான புருவத்து அடர்த்தி. இறந்தது ரவிசங்கர் தான் என்று சொன்னது. மற்றபடி முகம் கருநீலமாயிருந்தது. ஜன்னல் அருகே கிடந்தார். சுவரில் இரத்த கோடு தெரிந்தது. ஒரு ஓரத்தில் வாயை கைக்குட்டையால் பொத்தி அழுது கொண்டிருந்த ஸ்வேதா என்னை பார்த்ததும் ஓடி வந்து அணைத்துக் கொண்டது சங்கடமாக இருந்தது எனக்கு. துக்கம் என்றாலும் அரசல் புரசலாக எங்கள் உறவு மற்ற வேலைக்காரர்களுக்கு தெரிந்திருந்த நிலையில் இப்படி பப்ளிக்காக அணைத்துக் கொள்வது போலீசுக்கு அனாவசிய சந்தேகம் வருமே. சூப்பரண்டன்ட் பழனிவேல் ஆறுமுகம் என்று மார்பில் எனாமல் பெயரில் இருந்து தெரிந்தவர் என்னை அணுகி பேச்சில் எந்த சந்தேகமும் இல்லாமல் மிகுந்த நட்போடு, நீங்க ரவிசங்கருக்கு என்ன வேணும் என்றார். அளவான மீசை, கைக்குலுக்கல், குடும்ப நண்பன் என்றேன் நான். இவரு எத்தனை கம்பெனி வச்சிருந்தாருங்க என்று மேஜை மேல் இருந்த விசிட்டிங் கார்டுகளை பார்த்து கொண்டே கேட்டார். பிரஷர் டைகாஸ்டிங், டூல் மேக்கிங், அப்புறம் கொஞ்சம் ரியல் எஸ்டேட் பண்ணாரு. பார்க்காத வியாபாரம் இல்லைங்க. பார்த்து புரட்டுப்பா, லேபுக்காரங்க கோச்சுப்பாங்க. எப்படி இறந்தாருங்க? கொத்தி குத்த தெரியலையே என்றேன் நான். கன்ஷாட். உங்க யாருகிட்டையாவது துப்பாக்கி இருக்குதுங்களா? சேச்சே, எந்த பக்கம் பிடிக்கிறதுனே எனக்கு தெரியாதுங்களே. சுவரை முத்தமிடுவது போல பக்கவாட்டாக இருந்த உடலை புரட்டிய போதுதான் மார்பில் துப்பாக்கி குண்டு துளைத்த இடம் அடையாளம் தெரிந்தது. கச்சிதமான துளை. குண்டு உள்ளேயே இருக்கு. துப்பாக்கி தேவைப்படும்படி அத்தனை சிக்கலான மனுஷன் இல்லைங்க நான்.
உங்க பேரு? சொன்னேன். ஸ்வேதா எதை பற்றியும் கவலைப்படாமல் மார்பை நனைத்துக் கொண்டு நான் என்ன செய்வேன், ஐயோ நான் என்ன செய்வேன் என அங்கலாய்த்துக் கொண்டிருந்தாள். துக்கம் அவளுக்கு சரிப்பட்டு வருவது போல் அபலையாக அழகாக இருந்தாள். 35 வயது அவளை அதிகம் சேதப்படுத்தாமல் விட்டிருந்தது. மிஸ்ஸஸ் ரவிசேகர், நீங்க வேணா கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. நீங்க கூட போய் சமாதானப்படுத்துங்க அவங்கள. கொஞ்சம் பொறுத்து உங்க ரெண்டு பேரையும் தொடர்ந்து விசாரிக்கிறேன் என்றார் இன்ஸ்பெக்டர். கீழே சென்றோம். படிகளின் தயக்கத்தில் சுவரில் ரவிசேகர் கிரிக்கெட்டு தொப்பியும் இளமையும் மட்டையுமாக சிரித்துக் கொண்டிருந்தார். படுக்கை அறையை அடையும் வரை அவரை பல்வேறு விதங்களில் நினைவுபடுத்தும் கோப்பைகள், சான்றிதழ்கள், ரோட்டரி பாராட்டுகள். கட்டிலில் குப்புற விழுந்தாள் ஸ்வேதா. யாரு ரவி, யாரு? உங்களை அத்தனை தூரம் இருக்கும்படி யாருமே இல்லையே ரவி என்று மறைந்த கணவனை கேட்டாள். ஸ்வேதா, அப்பா அம்மாவுக்கு தகவல் தெரிவிக்க போன் பண்ணட்டுமா? என்னமோ செய்யி, நம்பர் சொல்லு. எல்லாம் அவரோட டிஜிட்டல் டைரியில தான் இருக்கு. சுரேஷ், என்னை எதுவும் கேட்காத, தலைவலி மண்டைய பொளக்குது என்றாள் ஸ்வேதா. டம்ளரில் தண்ணீரும் தலைவலி மாத்திரையும் கொடுத்துவிட்டு அருகில் உட்கார்ந்து முதுகை தடவி கொடுத்தேன். அந்த மரண வேளையில் கூட ரவிக்கைக்குள் தெரிந்த உள்ளாடை விளிம்புகள் கொஞ்சம் பொறு, கொஞ்சம் பொறு, கொஞ்சம்தான் என்று கூறின. சுரேஷ், உன்ன ஒண்ணு கேட்கணும். ஸ்வேதா, உன்ன ஒண்ணு கேட்கணும். இருவரும் ஒரே சமயத்தில் அந்த கேள்வியை கேட்டுக்கொண்டோம். இல்ல ஸ்வேதா, அந்த அளவுக்கு நம்ம ரெண்டு பேருக்குமே தைரியம் இல்ல. பின்ன யாரு? அவருக்கு யாரும் எதிரிங்களே கிடையாதே. என்ன நடந்தது சொல்லு. அவள் கன்னத்தை துடைத்து நெற்றியில் முத்தமிட்டு விட்டு கேட்டேன். உனக்கு சொல்ல விருப்பம்னா சொல்லு. சற்றே மௌனத்துக்கு பிறகு கலைந்த கூந்தலை முடிந்து கொண்டு சொன்னாள் அவள். ராத்திரி ரெண்டு பேருக்கும் சண்டை. நிறைய குடிச்சிட்டு நம்ம ரெண்டு பேரையும் பத்தி விபரீதமா பேசினாரு. என்னை ரொம்ப திட்டிட்டாரு. உங்களையும் திட்டினாரு. ரெண்டு பேருக்கும் ஒரு வழி பண்றேன் பாருன்னு சத்தம் போட்டாரு. நான் கோபத்தோட என் ரூம்ல போய் கதவை சாத்தி படுத்துட்டேன். 12 1 மணி இருக்கும். வந்து கதவை தட்டுனாரு. Shweta, sorry Shweta, I love you Shweta, உங்ககிட்ட ஒரு விஷயம் முக்கியமா சொல்லணும், கதவை திற. நான் பழைய ரவிசேகர் இல்லைன்னு கதவை போட்டு உடைச்சாரு. நான் கதவை திறக்கவே இல்லை. அதுக்கப்புறம் மாத்திரை போட்டுக்கிட்டு தூங்கி போயிட்டேன். காலையில சின்னச்சாமி வந்து கதவை ரொம்ப நேரம் தட்டி இருக்கணும். ஏசி ரூம்ல அது கேட்கல. கடைசியில எழுந்து வந்து திறந்தேன். ஐயா ரூம்ல என்னவோ மாதிரி குடிச்சிட்டு கிடக்காருமா, சீக்கிரம் வாங்க என்று பதறினான்.
ஓடி போய் பார்த்தா ஸ்வேதா கொஞ்ச நேரம் அழுதாள். வாழ்க்கையில அந்த காட்சியை மறக்கவே முடியாது. கார்பெட்டெல்லாம் ரத்தம், ஆனா முகத்துல மட்டும் புன்னகை. முகத்தை திருப்பிக்கிட்டு ஜன்னலோரமா என்ன பார்த்தாரங்க, எதுக்காக அங்கே போனார் என்றார் ஸ்வேதா. இல்ல, ஏசி ரூம்ல படுத்திருந்த அவரு என்னவோ போதை தெளிஞ்சதும் சொல்ல வந்திருக்காரு. என்ன குற்ற உணர்ச்சி கொல்றது சுரேஷ். இந்த மனுஷன் என்னை என்னதான் கொடுமைப்படுத்தினாலும் சந்தேகப்பட்டாலும் ரூம்ல வச்சு பூட்டினாலும் அடிச்சாலும் உதைச்சாலும் கூட பதிலுக்கு என்னால வெறுக்க முடியல அவரை. மூர்க்கம் கூட பழகி போச்சு சுரேஷ். சில சமயம் ரொம்ப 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 நல்லவர். ஓ, சில சமயம் என்றேன் நான். அவள் கையை பற்றி உள்ளங்கை மேல் கை வைத்து அழுத்தினேன். நீ செய்யலையே ஸ்வேதா, உண்மைய சொல்லிடு. இல்ல சுரேஷ், நீயும் செய்யலையே. நானா? நான் கரப்பாம்பூச்சியை கூட கொல்ல மாட்டேன். ஒரு கான்ஸ்டபிள் உள்ளே வந்து சூப்பரண்டென்ட் கூப்பிடுறார் என்றான். யாரப்பா? ரெண்டு பேத்தையும். கிளம்பி செல்லும் போது சுரேஷ் என்னை விட்டுறாத என்றாள் என்னுடன் ஒட்டி கொண்டு. இல்ல மாட்டேன் ஸ்வேதா. அவங்க நம்மள சந்தேகப்படுவாங்களா? ஆமா, அவங்க கேட்கிற கேள்விகளுக்கு ஒளிவு மறைவில்லாம சொன்னா போதும், நம்ம மேல சந்தேகம் வராம போகாது. ஆனா கேட்காம எதையும் சொல்லாத. என்ன நீ கொன்னியான்னு கேட்டா ஒரு தடவை உன்னோட கை விரல்களை காட்டு. ஒரு தரம் பார்த்தாலே போதும், அதுவே சாட்சி சொல்லிடும். இது சுடக்கூடிய கையில்ல, முத்தமிட வேண்டிய கையின்னு. அவள் தன் புஜத்தை வலிக்குமாறு அழுத்தினாள். மெதுவாக போலீஸ் விசாரணைகள் நடந்து கொண்டிருந்தன. லேபில் இருந்து வந்தவர்கள் கைரேகை தேடிக்கொண்டிருந்தார்கள். மற்றவர்கள் துப்பாக்கியை தேடிக்கொண்டிருந்தார்கள். ரவிசேகரின் உடல் மூடி இடம் மாறியிருந்தது. மிஸ்ஸஸ் ரவிசேகர், உங்க வீட்டுல எதுவும் துப்பாக்கி இல்ல தானே? நிச்சயமா தெரியுமா? நான் பார்த்தது இல்ல சார். உங்களுக்கு தெரியாம அவர் ஏதாவது செய்வாரா? செய்வார் என்றாள் Shweta. Let me be frank என்று அவர் ஆரம்பித்த போது கலவரத்துடன் பார்த்தேன். எனக்கும் ஸ்வேதாவுக்கும் உள்ள உறவை பற்றி குடைய போகிறார் என்று. இல்லை, அவர் அண்மையில மோட்டார் பைனான்ஸ் கம்பெனி ஆரம்பிச்சு அபிஷியலா லிக்விடேட் ஆயிருக்கிற விஷயம் உங்களுக்கு தெரியுமா? தெரியாது சார் என்றாள் ஸ்வேதா. சுரேஷ், உங்களுக்கு? எனக்கும் தெரியாது சார். குடும்ப நண்பருங்கிறீங்க, நிறைய பிசினஸ் செய்தார். ஆட்டை தூக்கி மாட்டுல போட்டு எத்தனை கம்பெனி வச்சிருந்தார், அதனுடைய லிக்விடிட்டி என்ன என்கிற விவரம் எல்லாம் அவரோட ஆடிட்டர் பத்மநாபன் இருக்காரு, அவருக்கு தெரியும். அவரோட போன் நம்பர் இருக்கா? எல்லாம் அந்த டிஜிட்டல் டைரியில வச்சிருப்பாங்க என்றேன். கருப்பா நீண்ட சதுரமா மேஜ மேல இருக்குதே அதுங்களா? ஆமா சார். மிஸ்ஸஸ் ரவிசேகர், உங்க கணவர் ராத்திரி ரொம்ப சண்டை போட்டாராமே உங்ககிட்ட, வேலைக்காரன் சொன்னான். ஆமா சார், தினமும் ராத்திரி சண்டை போடுவாரு. கிளப்புக்கு போயிட்டு குடிச்சிட்டு வர்றது வழக்கமாயிடுச்சு. அவர் எங்கேயாவது ஊருக்கு புறப்பட்டு இருந்தாரா?
இல்ல, என்கிட்ட சொல்லல. பெட்டியில துணியெல்லாம் அடுக்கி இருக்கு. ஏர் டிக்கெட்டு பெங்களூருக்கு இருக்கு. கேஷா ஏதாவது வச்சிருந்து மிஸ்ஸிங்கானு சொல்ல முடியுமா உங்களால? ஏன்னா பெட்டியில கேஷ், கிரெடிட் கார்டு எதுவுமே இல்ல. தெரியாதுங்க சார். என்னங்க நீங்க அவர் மனைவிங்கிறீங்க? மனைவிதாங்க. ஆனா போன 6 மாசமா அவர் என்ன மனைவியா நடத்தல. என்கிட்ட எதுவுமே கலந்துக்கல. காரணம்? அவருக்கு என் மேல சந்தேகம் வந்துருச்சு என்றாள் ஸ்வேதா தயங்கியபடி. பழனிவேல் சற்று ஆச்சரியத்துடன் நின்றார். என்ன சந்தேகம்? எனக்கும் சுரேஷுக்கும் கள்ள நட்பு இருக்கிறதா? அது உண்மையா? இப்போது சட்டென்று என்னை நோக்கி கேட்டார் சூப்பரண்டன். உண்மைதாங்க என்றேன். ஓ, அப்படி போவதா கதை என்றார் அவர். வாசல் வழியாக ஒரு இன்ஸ்பெக்டர் அவசரமாக வந்து, கிடைச்சிருச்சுங்க சார் என்றார். அந்த போலீஸ் அதிகாரி ஜாக்கிரதையாக துணியால் மூடிய பொருள் ஒன்றை கொண்டு வந்து தேவைக்கு அதிகமான பத்திரத்துடன் பழனிவேல் கையில் கொடுத்தார். மோகன், எங்கப்பா கிடைச்சது இது? நான் அது என்னன்னு எட்டி பார்க்கும் ஆர்வத்தை கட்டுப்படுத்தி கொண்டு இயல்பாக இருக்க முயன்றேன். கைக்குட்ட உங்களுதான் மோகன் என்றார் பழனிவேல். இல்ல சார், இதுவும் பக்கத்துல கிடந்தது. எங்க கிடந்துச்சு காமிங்க. இருவரும் ஜன்னல் அருகே சென்று எட்டி பார்த்தார்கள். மேல ஜன்னலுக்கு நேராங்க. பழனிவேல் வீட்டுக்கு வெளியே அவருடன் போவதும் ஜன்னலின் அருகே காம்பவுண்டு சுவருக்குள் சுற்றுப்புறத்தை ஆராய்வதும் தெரிய நானும் ஸ்வேதாவும் மௌனமாக நின்றோம். அருகே இருந்த கான்ஸ்டபிள் எங்களையே பார்த்து கொண்டிருந்தது அருவருப்பாக இருந்தது எங்களுக்கு. பழனிவேல் சுறுசுறுப்பாக மீண்டும் உள்ளே வந்தவுடன் கேட்டார், மிஸ்டர் சுரேஷ், நீங்க இந்த மாதிரி துப்பாக்கி பார்த்திருக்கீங்களா? அவர் காட்டிய பிஸ்டலை நான் வியந்து பார்த்து, இல்ல சார், பார்த்ததே இல்லையே. செல்ஃப் லோடிங் பிஸ்டல் சார் என்றார் மோகன் மெதுவாக. மாடி ஜன்னலுக்கு நேரா தரையில வெளியே கிடந்துச்சு, ஜன்னல் வழியா சுட்டு போட்டுட்டு போயிருக்காங்க என்றார் அவர். உங்களை மாதிரியான உயரமான ஆசாமி சுலபமா மேலே ஏறி வந்துட முடியும். இருக்கலாம் என்றேன் நான் ஜாக்கிரதையாக. ஏமா, உங்க கணவர் சமீபத்துல ஆபீஸ் பிரச்சனை, கடன் தொல்லை, யாராவது எதிரிங்க பயப்படுத்துறது, இப்படி ஏதாவது உங்ககிட்ட பேசினாரா? இல்ல ஏதாவது போன் கால் வந்ததா? இல்லைங்க, வீட்டிலேயே தொல்லை இருக்கிறப்ப ஆபீஸ் தொல்லைய பத்தி எங்க பேச போறாரு என்று அவர் சொன்னதன் கொடுமையால் ஸ்வேதாவின் முகம் விழுந்தது. சார், அவங்க ரொம்ப துக்கத்துல இருக்காங்க என்றேன் நான். அப்படியா என்றார் அவர். அறை முழுக்க தேடி பார்த்துட்டோம், குண்டு கிடைக்கலீங்க. எக்ஸிட் குண்டு இல்லையே. புரட்டி பார்த்தா குண்டு உள்ளவே இருக்கு.
குண்டு கிடைச்சிட்டா பாக்கி விஷயத்த தானா கண்டுபிடிச்சிடலாம். சுட்டுட்டு போனவன் துப்பாக்கியை விட்டுட்டு போறத இப்பதான் முதல் தடவையா நான் பாக்குறேன் என்றார் இன்ஸ்பெக்டர் மோகன். சுட்டுட்டு ஓடுறப்ப தவறி விழுந்திருக்கலாம்ல. உங்களை தான் காப்பாத்த, சாரி பாத்துக்க சார் இருக்காருல்ல. நாளைக்கு காலையில அல்லது சாயங்காலம் லேப் ரிப்போர்ட் வந்ததும் மேற்கொண்டு விசாரிக்கிறோம். இந்த ரூமை பூட்டி சீல் போட்டுட்டு போறோம். நீங்களும் ஒரு வாரத்திலேயோ ஒரு மாசத்திலேயோ அவர்கிட்ட ஏமாற்றம் அல்லது கவலை அல்லது அதிகமா பணம் போன்ற ஏதாவது செய்தி இருந்தா அதை எங்களுக்கு சொல்லலாம். நிச்சயமா தெரியுமா? எதிரிங்களை பத்தி எதுவும் பேசல தானே? இல்ல சார் என்றாள் ஸ்வேதா மறுபடியும். அவர் மறுபடி, அப்ப இது உள் வேலையாதான் இருக்கணும். என்னை ஒரு கணம் திரும்பி பார்த்தார். எப்பவாவது இவரோட அறைய சுத்தம் செய்யறப்ப அலமாரியிலேயோ மேஜை டிராயர்லயோ லெட்டரு, பயமுறுத்தல் கடிதம் ஏதாவது பாத்தீங்களா? இல்ல சார். கடந்த ஒரு மாசமா நாங்க ரெண்டு பேரும் பேசிக்க கூட இல்ல. நான் இந்த அறைக்குள்ளே நுழையல, அதுக்கு முந்தியும் பார்க்கல என்றாள் ஸ்வேதா. பிஸ்டல் எங்க வாங்கினதுன்னு கண்டுபிடிச்சிருவோம். யாரும் பிஸ்டல் வாங்கினத இந்தியாவுல மறைக்கவே முடியாது என்று என்னை அப்பட்டமாக பார்த்து கொண்டே சொன்னார். யார் இந்த காரியத்தை செஞ்சான்னு நிச்சயமா கண்டுபிடிச்சிடலாம். நீங்க ஊர்ல தானே இருப்பீங்க சுரேஷ்? ஆமா சார் என்றேன் சற்று ஆடிப்போய். நிச்சயம் என்ன சந்தேகப்படுகிறார். நீங்க துப்பாக்கி வாங்கல தானே? எனக்கு கோபம் வந்தது. பழனிவேல் சார், நீங்க என் மேல சந்தேகப்படுறதா இருந்தா பளிச்சுன்னு சொல்லிருங்க. இந்த மாதிரி மறைமுகமா சொல்லாதீங்க. முதல்ல எனக்கு துப்பாக்கிய எந்த பக்கம் பிடிக்கிறதுன்னு கூட தெரியாது. அவரை கொல்றதால எங்களுக்கு எந்தவித லாபமும் கிடையாது. மேலும் நான் அப்படிப்பட்ட ஆளும் இல்ல. எங்க அப்பா அம்மா அப்படி வளர்க்கல என்ன. உங்களுக்கு ஸ்வேதா அவர்கிட்ட பட்ட கஷ்டம் முழுசும் தெரியாது. அதுக்கு ஆறுதலா என்கிட்ட பியானோ கத்துக்க வந்தாங்க என்றேன் நான். அப்படியே காதல் ஆரம்பிச்சிருக்கோம். புரியுது. உங்களுக்கு புரியாது. எதையுமே குற்றத்தின் பின்னணியில பாக்குற உங்க போலீஸ் மனசுக்கு இதுல உள்ள மென்மையான சோக உணர்ச்சிகள் புரியவே புரியாது என்றே நான் பட்டென்று. இதெல்லாம் நிறைய பார்த்துட்டேங்க, அதான் ப்ராப்ளம். சாரி, தப்பா எடுத்துக்காதீங்க. சந்தேகப்படுறது என்னோட உத்தியோகம் என்றார் அவர். அவர் தன் தொப்பியை தலையில் பொருத்தி கொண்டு சென்றார். அவர் போனதும் ஸ்வேதா என் மேல் வந்து விழுந்தாள். சுரேஷ், என்னை விட்டுறாத. இந்த வீட்டுல நான் தனியா இருக்க முடியாது, கூட கூட்டிட்டு போயிடு. ஸ்வேதா என்று அவள் உச்சந்தலையில் முத்தமிடும் போது எதையோ விட்டு வைத்தவர் போல உள்ளே வந்து தொப்பியை எடுத்துக்கொண்டு எங்கள் இருவரையும் அந்த அணைப்பின் நிறுத்தத்தில் பார்த்துவிட்டு சாரி கேரியான் என்று சொல்லிவிட்டு ஏளன புன்னகையுடன் சென்றார்.
இரவு முழுவதும் அவளுடன் இருந்தேன். டிவியில் அமெரிக்க பாஸ்கெட் பாலை வெறித்து பார்த்து கொண்டு ஸ்வேதா பேசியதை அர்த்தம் பண்ணிக்கொள்ள இயலாமல் விடியல் தெரியும் வரை அவளை பரிவுடன் அணைத்துக் கொண்டு அவ்வப்போது முத்தமிட்டுக் கொண்டதில் செக்ஸ் உணர்வு இல்லாமல் அனுதாபம் மட்டும்தான் இருந்தது எனக்கு. நான் தான் முதல் சந்தேகத்துக்கு உரியவன் என்பது மிக தெளிவாக பழனிவேலின் கேள்விகளிலிருந்து தெரிந்தது. என்ன செய்வது? ஓடிப்போய் விடலாமா? சேச்சே, நான் தான் கொல்லவில்லையே. நிச்சயமாக நான் கொல்லவில்லை. ஏன் இந்த எண்ணம் திரும்ப திரும்ப எனக்கு வருகிறது? மறுதினம் போலீசில் இருந்து தகவல் ஏதும் வரவில்லை. நான் வகுப்புகள் அனைத்தையும் ரத்து செய்துவிட்டு ஸ்வேதாவுடன் உட்கார்ந்திருந்தேன். பழனிவேலுக்கு போன் செய்து ஸ்வேதா அந்த வீட்டில் தொடர்ந்து இருக்க பயப்படுகிறாள் என்று அத்தை வீட்டுக்கு கூட்டிச் செல்ல அனுமதி வாங்கிக் கொண்டேன். ஸ்வேதா நீங்காத பயத்தில் இருந்தாள். அவள் அடுத்த நடத்தை எதிர்பார்க்க முடியாதபடி இருந்தது. ஒரு சமயம் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு வேறு ஊருக்கு போய் வேறு பெயர் வைத்துக் கொண்டு வாழலாம் என்பாள். ஒரு சமயம், எனக்கு நல்லா தெரியும் சுரேஷ், நீதானே கொன்ன, சத்தியமா சொல்லு, பரவாயில்ல, நான் உன்னை மன்னிச்சிடறேன் என்பாள். மீண்டும் மீண்டும், எதுக்காக அந்த புன்னகை, அதன் மூலம் எனக்கு என்ன செய்தி சொல்லியிருக்கார் என்று கூறுவாள். சாக போறவர் எதுக்கு சிரிக்கணும் என்பாள். சுரேஷ், அவருக்கு முதல்ல இருந்தே நம்ம ரெண்டு பேரை பத்தியும் தெரிஞ்சிருக்கு என்பாள். ஸ்வேதாவின் தாய் தந்தை இருவரும் மறுநாள் வந்தனர். எதுக்குமா பணத்தாசப்பட்டு இத்தனை வயசு வித்தியாசத்துல எனக்கு கல்யாணம் பண்ணி வச்ச என்று தாயின் மேல் பாய்ந்தாள் ஸ்வேதா. தந்தை ராமகிருஷ்ணன் வந்த உடனே இறந்து போன ரவிசேகரின் எஸ்டேட் விஷயங்களை எல்லாம் பற்றி விசாரிக்கச் சென்று மாலை உற்சாக குறைவாக வந்தார். என்ன சார், என்னாச்சு என்று கேட்டேன். எல்லாம் கடை, ப்ராப்பர்ட்டி மொத்தமும் அட்டாச் ஆயிடும் போல இருக்கு. Motor finance company official liquidator கிட்ட மாட்டிக்கிட்டு இருக்கு. இவர் மேலாக தான் பெரிய பணக்காரர், உள்ள எல்லாம் ஓட்ட, பெரிய ஜீரோ. நல்ல வேளை இன்சூரன்ஸ் ஒண்ணு மட்டும் பெரிய அமௌண்ட்டுக்கு எடுத்திருக்கார் ஸ்வேதா பேர்ல, அது ஒண்டிதான் வரும். This man is very very complex. Suresh sir, நீங்க எங்க குடும்பத்தோட சம்பந்தமே இல்லாதவர். என்னோட டாட்டருக்கு இத்தனை உதவி செஞ்சிருக்கீங்க. எப்படி நன்றி என்ன சொல்றதுன்னே எனக்கு தெரியல. நீங்க எப்படியாவது ஸ்வேதாவை எங்க கூட வந்து இருக்கும்படி கன்வின்ஸ் பண்ணிருங்க சார் என்றார் ஸ்வேதாவின் தந்தை. நான் இங்கதான்ப்பா இருக்க போறேன் என்றாள் ஸ்வேதா பட்டென்று. ஸ்வேதா பிளீஸ், இங்க யாரும் இல்ல உனக்கு, நீ டெல்லி வந்துதான் ஆகணும். இங்கதான்ப்பா எனக்கு எல்லோரும் இருக்காங்க என்றாள் மறுபடியும். யாருமா யாரு? எங்களை விட்ட உனக்கு யாரு இப்ப? சொல்றேன்பா என்றாள். நான் விரைவாக குறுக்கிடுவதற்கு முன் போன் ஒலித்தது. மிஸ்டர் சுரேஷ் இருக்காங்களா? நான் தான் பேசுறேன். நான் எஸ்பி பழனிவேல் பேசுறேன். கொஞ்சம் நம்ம ஆபீஸ் பக்கம் வர்றீங்களா? ஜீப் அனுப்பியிருக்கேன். எதுக்கு சார்? மிஸ்ஸஸ் ஸ்வேதாவையும் கூட்டிக்கிட்டு வர்றீங்களா? எதுக்கு? ரவிசேகர் விஷயத்துல உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும்.
புரியல சார். ரவிசேகரை கொன்னது யாருன்னு கண்டுபிடிச்சிட்டோம் என்று அவர் கூறினார். நாங்கள் இருவரும் மௌனமாக போலீஸ் நிலையத்துக்கு சென்றபோது மனதில் ஓடிய எண்ணங்களை ஸ்வேதாவிடம் பங்கிட்டுக் கொள்ள எனக்கு தயக்கமாக இருந்தது. சூப்பரண்டன்ட் சொன்னார், கடன் தொல்லையால ரவிசேகர் தற்கொலை செஞ்சு கொண்டிருக்கலாம்னு எனக்கு புரிஞ்சுது. ஆனா ஒரு வினோதமான தற்கொலை. ஏன் இப்படி செஞ்சுக்கிட்டார்? முதல்ல அத கொலைன்னு தான் நாங்களும் நினைச்சோம். ஜன்னல் வழியா துப்பாக்கியால சுட்டுட்டு ஆயுதத்தை கீழே போட்டுட்டு ஓடி இருக்காங்கன்னு நினைச்சோம். அவருக்கு சமீபத்துல எதிரிங்க ஏராளம். பைனான்ஸ் கம்பெனில அதிக வட்டிக்கு முதலீடு செஞ்சுட்டு அது லிக்விடேட் ஆகி பணத்தை இழந்த நூற்றுக்கணக்கானவங்கள்ல ஒருத்தர் தானு சுலபமான முடிவுக்கு வர ஏதுவா இருந்தது. மாடியில ஏறி ஜன்னல் வழியா சுட்டு இருக்கலாம். பொருத்தமாவே இருந்தது. காரணம் இருக்கு அதுக்கு. ஆயுதமும் கிடைச்சிருக்கு. ஆனா ரெண்டு சமாச்சாரம் உதைச்சுது. ஒன்னு, துப்பாக்கி குண்டு பாஞ்ச என்ட்ரி பாயிண்ட். காயம் ரொம்ப கிட்டத்துல, அதாவது மார் மேல வச்சு வெடிச்ச அடையாளங்கள் இருக்கிறதா லேப்ல சொன்னாங்க. சருமத்திலையும் சரும ஆழத்துல சப்கியூட்டேனியஸா, அதாவது தோலுக்கு அடியில பிளாஸ்ட் எஃபெக்ட், துப்பாக்கியோட மசில் அடையாளம் காயத்தை சுத்தி இருந்தது. அதை விட முக்கியம், துப்பாக்கியில ரவிசேகருடைய விரல் அடையாளங்கள் இருந்ததுதான். கைக்குட்டை வச்சு சுட்டுக்கிட்டு இருக்காரு. ஆனா சரியா தொடைக்காததுனால கிரிப்ல ஒரு பதிவு கிடைச்சிருச்சு. ஆமா, துப்பாக்கி யாருது என்று கேட்டாள் ஸ்வேதா. உங்க கணவரது தான், போன வாரம் தான் வாங்கியிருக்காரு என்றார் இன்ஸ்பெக்டர் மோகன். ஸ்வேதா சற்று நேரம் வெறித்து பார்த்து கொண்டிருந்தாள். எதுக்கு தற்கொலை செஞ்சுக்கிட்டாருங்கிறதுக்கு விடை இருக்கு. பிசினஸ்ல ஏகப்பட்ட நஷ்டம், கடன் தொல்லை, எல்லாத்தையும் காரணமா சொல்லலாம். இன்வெஸ்டிகேஷனின் போது அப்படிதான் சொல்ல வேண்டி இருக்கும். உங்க மேட்ரை போட்டு குழப்ப வேண்டாம்னு தீர்மானிச்சுட்டேன். அது உங்க பர்சனல் விஷயம், அதுல குறுக்கிடுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்ல. ரவிசேகர் எப்படிப்பட்ட மனுஷர், பொண்டாட்டி எப்படி நடத்தினாரு, இதெல்லாம் தெரியாத வர நான் எதுவும் முடிவு பண்ணக்கூடாதுல்ல. ஆனா எதுக்காக தற்கொலைய கொலை மாதிரி தெரிய ஒரு அமைச்சர் முயற்சி செஞ்சிருக்காருன்னு தீவிரமா யோசிச்சோம். ஊருக்கு புறப்படுற மாதிரி பெட்டியில துணிகளை வச்சுட்டு ஜன்னலுக்கு போய் கர்ச்சிப் வச்சு சுட்டுக்கிட்டு ஜன்னலுக்கு வெளியே துப்பாக்கி எரிஞ்சு ஏன் அப்படி செஞ்சாரு? பேசாம நாற்காலியில் உட்கார்ந்துகிட்டு நெத்தி பொட்டுல வச்சு சுட்டுக்கிட்டு இருக்கலாம். அதுதான் எங்களுக்கு வியப்பா இருந்தது. அதையும் யோசிச்சு பார்த்ததுல தற்கொலைனா ஒரு அவமானம் இருந்திருக்கு அவருக்கு. அதனால அத கொலையா காட்ட விரும்பி இருக்காரு. அதான் காரணம் என்றார் சூப்பரண்டன். இல்லைங்க என்றாள் ஸ்வேதா. அவள் கண்களில் நீர் இயல்பாக வடிந்து கொண்டிருந்ததை நான் கவனித்தேன். பின்ன எதனாலங்கிறீங்க? தற்கொலைனா இன்சூரன்ஸ் பணம் எனக்கு வராதில்ல என்றாள் ஸ்வேதா. சுஜாதா எழுதிய கார்பெட்டில் ரத்தம் முகத்தில் புன்னகை சிறுகதை முற்றும். இந்த கதை வெளியானது 1995ஆம் ஆண்டு.